வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் மிக மிக அதிகமாக நல்லது நடப்பதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் சில தவறுகள் நடந்துவிட்டது என்பதற்காக எல்லாமே தவறாகத்தான் நடக்கும் என்பது கிடையாது. மாற்றங்களும் இருக்கத்தான் செய்யும். அதனால் நீ உன்னுடைய மனதில் இருக்கும் எல்லா குழப்பங்களையும் விட்டுவிட்டு நான் சொல்லும் இந்த சந்தோஷமான விஷயத்தை கேள். சீக்கிரத்தில் நான் எவ்வளவு பெரிய அற்புதமான லீலையை உன்னுடைய வாழ்க்கையில் செய்ய போகிறேன் என்பதை நீயே உணர்வாய் தங்கமே. தங்கமே, இப்பொழுது என்னென்னை பற்றி யோசிக்கிறாய்? வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும், தொழிலில் முன்னேற்றம் அடைய வேண்டும், எந்த ஒரு நிலையிலும் எந்த ஒரு கஷ்டத்தையும் பார்க்காமல் சந்தோஷத்தை மட்டுமே பார்க்க வேண்டும் என்று தானே நீ நினைக்கிறாய். அதே போலவே உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் நீ எந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமோடு இருக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த இன்பமும் நிச்சயமாகவே உனக்கு கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேற்றத்தை நீ அடைவாய். இதற்கு முன்பெல்லாம் பார்த்த வாழ்க்கையோ வேறு, இப்பொழுது நீ பார்க்க போகும் வாழ்க்கையோ வேறு, வித்தியாசமான வாழ்க்கை. அதாவது நீ கேட்டது எதுவுமே கிடைக்காமல் இருந்தது. உன்னுடைய வாழ்க்கையில் எதை நீ ஆசைப்படுகிறாயோ அது எதுவுமே நடக்காமல் இருந்தது. ஆனால் இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கேட்டது உன் வாழ்க்கையில் கிடைத்திடும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எது இன்று எனக்கு வேண்டும், இன்று எனக்கு இதை தாருங்கள் என்று உரிமையோடு கேட்கிறாயோ அந்த அனைத்து விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நல்ல வளமோடு நிச்சயமாக கிடைத்திடும். எந்த ஒரு விஷயத்தையும் நான் தரமாட்டேன் என்று சொல்வது கிடையாது. நீயாகத்தான் தேவையில்லாமல் ஏதாவது போட்டு குழப்பிக் கொண்டு இருக்கிறாய். ஆனால் நான் தருவேன். அது சற்று கால தாமதம் ஆனால் கூட நிச்சயமாக நான் தருவேன். நான் என்னுடைய பிள்ளைக்கு தராமல் வேறு யாருக்கு தரப்போகிறேன்? நீயே சொல். என்னுடைய பிள்ளைக்குத்தானே நான் தருவேன். என்னுடைய பிள்ளையாக இருக்கும் உனக்கு எப்படி நான் உன்னை விட்டு விட்டு செல்வேன்? உன்னுடைய வாழ்வில் முழு துணையும் முழு சந்தோஷமும் நிச்சயமாக என்னிடத்தில் இருந்து கிடைக்கும். காலம் முழுவதும் உன்னை கண்கலங்க வைத்துவிட்டு அதை பார்த்து கொண்டு இருப்பேன் என்று மட்டும் நினைக்க வேண்டாம். சுப செய்தியோடு உன்னை நான் நிச்சயமாக வந்து இன்னும் கொஞ்ச நாளில் சந்திப்பேன். நீயே பார்த்து வியக்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களும் பல திருப்பங்களும் கிடைக்கும். நீ எதிர்பார்த்து கொண்டே எதை இருக்கிறாய், எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாய், எந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காது என்பது அனைத்தும் எனக்கு தெரியும். அதனால் நீ என்ன ஆசைப்படுகிறாயோ அதுபடியே உன்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்து தருவேன். அதனால் எந்த காரணமும் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் பயப்படாதே. பயத்திற்கே அப்படியே ஒரு விஷயங்கள் இல்லாமலேயே போய்விடும். பயம் என்றால் எதற்கு பயப்படும்? தப்பு பண்ணியா பயப்பட வேண்டும், தப்பு பண்ணலையா ஏன் பயப்பட வேண்டும்? நீயாக எதற்காக ஒரு விஷயத்தை உருவாக்குகிறாய்? அப்படி இருந்தால் பயத்திற்கு என்ன பலன்? வாழ்க்கையில் நீ என்னுடைய பிள்ளை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமும் என்னுடைய பிள்ளையாக நீ இருக்கும் பொழுது நீ எதையும் நினைத்து கவலைப்படவே கூடாது. நீ தூங்கும் பொழுது எப்பொழுதுமே இந்த இரண்டு வார்த்தையை மட்டும் சொல்லிவிட்டு தூங்கு. நிச்சயமாக சொல்லிவிட்டு தூங்கு. அதாவது வாராகி என்னுடைய வார்த்தைகள் வஜ்ரகோஷம் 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 என்று சொல்லிவிட்டு தூங்கு. உனக்கு கண்ணை மூடிக்கொண்டு வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம் என்று 2 முறை, இல்லை என்றால் 27 முறை சொல்லிவிட்டு நீ தூங்கு. உன்னுடைய பயமானது போய்விடும். உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமானது கிடைத்துவிடும். நிச்சயமாக அற்புதங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பித்துவிடும். எந்த ஒரு நிலையிலும் நமக்கு இது நடக்காதோ, நம்முடைய வாழ்க்கையில் இது இப்படி இருக்குமோ என்று பயப்பட வேண்டாம். உன்னை படைத்தவளுக்கு நிச்சயமாக உன்னை வாழ வைக்கவும் தெரியும், எல்லா நல்ல வளங்களையும் உனக்கு கொடுக்கவும் தெரியும். நீதான் தேவையில்லாமல் வாழ்க்கையை நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ கவலைப்படும் அளவுக்கு எந்த ஒரு விஷயமும் தவறாக நடக்கவே இல்லை. இனிமேலும் எந்த ஒரு விஷயமும் தவறாக நடக்கவும் நடக்காது. எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் உன்னுடைய வாழ்வில் நிச்சயமாக வந்து சேரும். பொறுத்திருந்தால் நிச்சயமாக எல்லா விஷயத்தையும் பெறலாம். பயங்கள் நிறைந்த உன்னுடைய வாழ்க்கையில் பயமில்லாமலாக்க இந்த ஒரு வார்த்தையை நீ சொல்லிவிட்டு தூங்கும் பொழுது உன்னுடைய மனதில் இருக்கும் அனைத்து பயங்களும் நீங்கி சந்தோஷங்கள் கிடைக்கும். எனக்கு உன்னிடம் பிடிக்காதது எது தெரியுமா? நடந்த விஷயத்தை பற்றி யோசிக்க மாட்டாய். நடக்காமல் இருக்கிறது பார், அந்த விஷயத்தை பற்றி தான் நீ அதிகமாக யோசிப்பாய். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு தோன்றுவது ஒன்றே ஒன்றுதான். நடக்கும் விஷயத்தை பற்றி யோசிக்காத என்னுடைய பிள்ளை நடக்காத விஷயத்தை எல்லாம் பற்றி ஏன் இது நடந்து விடுமோ நடந்து விடுமோ என்று ஏன் யோசிக்கிறது? அந்த அளவுக்கு என்ன பயம்? நான் நல்லது செய்ய மாட்டேன் என்று முடிவெடுத்து விட்டாளா என்னுடைய குழந்தை என்றுதான் எனக்கு தோன்றும். ஒரு தாய் ஒரு பொருளை வாங்கி கொடுத்து கொண்டு இருக்கிறாள். ஆனால் திடீரென்று ஒரு குழந்தை எனக்கு எதுவுமே நீங்கள் வாங்கி தரவே இல்லையே, எந்த விஷயத்தையும் எனக்காக நீங்கள் செய்யவே இல்லையே என்று ஒரு தாயை பார்த்து ஒரு குழந்தை சொல்லும் பொழுது அந்த தாய்க்கு மனதால் எவ்வளவு வேதனை இருக்கும். அதே போலத்தான் நீ எனக்கு சில சமயத்திலெல்லாம் செய்கிறாய். அமைதியாக வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் சுதாரிப்பாக இருக்கும் அளவுக்கு வா. யாரை கண்டும் பயந்து கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் உன் வாழ்க்கையில் இனிமேல் வராது. தேவையில்லாத பயங்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு சந்தோஷமாக வாழ வேண்டிய வேலையை பாருங்கள். எத்தனை நாள்தான் நீங்களும் எதையாவது ஒன்று போட்டு குழப்பிக் கொண்டு இருப்பீர்கள். நல்லது செய்யுங்கள். நல்லது செய்யும் உனக்கு நல்லதுதான் நடக்கும். எப்பொழுதும் கெட்டது செய்பவன் கூட நிம்மதியாகத்தான் இருக்கிறான். உன்னை போல் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் எப்பொழுதும் தெய்வத்தை மட்டுமே நினைத்து கொண்டு இருக்கும் நீங்கள் தான் எதையாவது நினைத்து பயந்து கொண்டு எங்களையும் தெய்வத்தின் இருக்கும் எங்களையுமே நீங்கள் எப்பொழுதும் கோபம் செய்து கொண்டே இருக்கிறீர்கள். பயம் வாராகி, எனக்கு பயம், வாராகி பயம் என்றால் உனக்கு தான் பயப்படும் அளவுக்கு எந்த ஒரு தப்பான விஷயத்தையும் நான் விடமாட்டேனே. அப்படி இருக்கும் பொழுது எனக்கு இது நடந்து விடுமோ அது நடந்து விடுமோ என்றால் எனக்கு கோபம் தானே வரும். என்னை கோபத்திற்கு நீ தூண்டாதே. உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் தவறு நடக்காது. சரியான விஷயம்தான் நடக்கும், சந்தோஷமான விஷயம்தான் நடக்கும். புரிகிறதா? அமைதியாக வாழ்க்கையை வாழப்பார். எப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி யோசித்து கொண்டு தவறான ஒரு முடிவை எல்லாம் எடுக்க வேண்டாம். தைரியமாக இருந்து தைரியமாக வாழும் பழக்கத்திற்கு வா. எத்தனை காலம்தான் நீயும் தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக் கொள்வாய். எல்லா குழப்பிக்கொண்ட நாட்களும் போதும். இனிமேல் சந்தோஷமான நாள் வரும். உனக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். நீ எங்கு தேடினாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைத்து கொண்டு உன்னை வாழ வைத்து கொண்டுதான் நான் இருப்பேன். புரிகிறதா? ஆசை ஆசையாக வந்தால் நீ என்னவோ தேவையில்லாமல் எதை எதையோ போட்டு குழப்பிக்கொண்டு என்னையுமே நீ கோபத்திற்கு நீ தூண்டுகிறாய். சந்தோஷமாக இரு. வாழ்நாள் முழுவதும் இந்த வாராகியானவள் உனக்கு துணையாகவும் பாதுகாப்பாகவும் இருந்து நல்லதை செய்கிறேன். எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.